Oru Vasagathine channel சார்பாக கன்னி ராசிக்கு இப்போது நம்ம பதிவு செய்யணும். கன்னி ராசி, இந்த கன்னிக்கு ஒரு குணம் எப்போதுமே உண்டு. அன்புக்கு அடிமை, பாசத்துக்கு அடிமை, எந்த தொழில் செஞ்சாலும் அடிமை. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அந்த மூன்றுக்கும் போயிடக்கூடாது. மொத்தம் அஞ்சு, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மாவுல வரும் பார்த்தீங்களா, அந்த மூணுக்கும் போயிடக்கூடாது. இது எல்லாம் பிடிக்காத ராசி கன்னி ராசி. பேரலிசமா மிதுனமும் கன்னியும் கொஞ்சம் ரிலேட்டடா இருக்கக்கூடியது கன்னி ராசி. மறந்துடாதீங்க. கன்னி ராசிக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடந்த காலத்துல இருந்த குரு ரிஷபத்துல இருக்கும்போது அஞ்சாம் பறவை பார்த்தாரு. இப்பவும் பத்துக்கு தானே இருக்காரு. ஏழு எட்டு ஒன்பது பத்து பதவி, பட்டம், தொழில், பொருளாதாரம், கல்யாண வரம், குழந்தை வரம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, மருத்துவம், கல்வி அத்தனையும் உங்களுக்கு உண்டுங்க. வெளிநாடு எந்த வேலை செஞ்சாலும் பொழ பொழைச்சு போயிடுவோம். அந்த அஞ்சு பாயிண்டை தவிர, கண்டிப்பா அந்த அஞ்சு பாயிண்டை தவிர சென்சிங் பவர் அதிகம், பேச்சுரிமை அதை விட அதிகம். பார்த்தீங்களா? சென்சிங் பவர் அதிகம், பேச்சு உரிமை அதை விட விட அதை விட அதிகம் அதிகம். அன்பு, பாசம், தாய் பற்று, தாய்நாடு, வேலையில் அக்கறை, இது எல்லாமே உங்களுக்கு வரும். கன்னிராசிக்கு ஏற்றுமதி, இறக்குமதி, சூப்பர் மார்க்கெட், ஸ்டேஷ்னரி, பேங்கிங், பொருளாதார நிபுணர், ஆன்லைன் எல்லாமே உங்களுக்கு. எல்லா தொழிலும் எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு எல்லாம் எடுத்துக்கலாம். Letters, files, library, notebooks, stationery, பெட்டிக்கடை, பங்கு எல்லாமே உங்களுக்கு. வெளிநாடு அதை விட சிறப்பு. இதை பயன்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்து பிறண்டுட்டு வருது அஷ்டமத்து சனி. இன்னும் ஒன்றரை வருஷம்தான் தெளிவா இருந்துக்கங்க, எல்லாத்துலேயும் சிறப்பா இருந்துக்கங்க. நிச்சயமாக இந்த குரு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை கொடுப்பாரு. ஏற்கனவே இப்ப பத்து, அடுத்து பதினொன்னு, அடுத்து பன்னெண்டு. அதனால கன்னிராசி நேயர்களுக்கு செய்ய வேண்டிய தொழிலை சிறப்பா செஞ்சு புதியதாக எது ஆரம்பிச்சாலும் தைரியமா ஆரம்பிச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை தயவு செய்து பார்த்துக்கோங்க ஐயா, உங்க ஜாதகத்தை தயவு செய்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிட்டு வீடு நடை போடக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு.
ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர், பெருமாள் வழிபாடு, விஸ்வரூப தரிசனம், ஸ்ரீரங்கம், இப்படிப்பட்ட தரிசனம் எல்லாம் பண்ணணும்னா கன்னிமூலை கணபதி, பூமிநாதர் கோவில், வீடு இல்லையா பூமிநாதர் கோவிலுக்கு கொஞ்சம் அந்த பூமி வாங்க வாங்க முடியலையா பூமிநாதர் கோவிலுக்கு போய் வேண்டுதல் பண்ணுங்க. கண் இல்லையா பூமி, இதெல்லாம் செஞ்சா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். அறுபத்தஞ்சு பர்சன்ட் அறுபத்தி ஐந்து பர்சன்ட்.